எப்படி இருக்கிறீர்கள்?
நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல நான் இல்லாமல் எப்படி? வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
ஸ்போர்ட்ஸ் ரிப்போர்ட்டோடயே Thangamani யை கூட்டிட்டு வரோம். இது Thangamani ரிப்போர்ட்.
அப்படியா அண்ணே? சரி, நான் பயந்துட்டேன்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஸ்போர்ட்ஸ் சொல்ல வைக்க போறீங்களோ தெரியாண்டு.
சரி, எப்படி வாழ்க்கையெல்லாம் போகுது?
நல்லா இருக்கிறேன், நல்ல சுகமா இருக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம்
நாடு வளமாக செழிப்பாக நடக்கிற போற மாதிரி எனக்கும் எல்லாம் செழிப்பா நல்லா நடக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
சரி, 92 பேரோட நீங்களும் போய் சப்போர்ட் பண்ண போறீங்களா? நீங்க யாருக்கு சப்போர்ட்?
ஆஃப்கோர்ஸ் நான் ஜனாதிபதி அவர்களுக்கு தான் சப்போர்ட்.
உண்மையாவா?
இது தங்கமணியினுடைய சப்போர்ட்டா?
இல்ல, இப்ப யாரு ஜனாதிபதியா இருந்தாலும் Thangamani அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுன்றது எனக்கு தெரியும்.
ஏன்னா நல்லது நடக்குதுன்னா நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
சரி சரி, ஓகே ஓகே.
என்ன எங்களுக்கு என்று சொல்லி ஒரு தரும் இல்லத்தானே என்ன அரசியல், நாங்கள் அரசியல் அனாதைகள்.
சரி, ஓகே.
சரியா? ஓகே,
ஏன்டா இந்த கேள்வியை கேட்ட நன்றி எனக்கு. சொல்லுங்க, என்ன மாதிரி பத்திரிகைகள் எல்லாம் இப்ப நியூஸ் இன்னைக்கு?
அதுதான் 92 எம்பிக்கள் வந்து ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற செய்தி தான் எல்லா பத்திரிகைகளையும் பிரதானமான தலைப்புச் செய்தியா வந்திருக்குது.
ம் ம் ம்
எல்லாருக்கும் நல்ல கொண்டாட்டம்.
ம்
இவ்வளவு நாளும் செய்திகளுக்கு பஞ்சமா இருந்துச்சு. அங்கங்க ஆக்சிடென்ட், கொலை, துப்பாக்கி சூடு, இந்த மாதிரியான ரெண்டாம் தர செய்திகள் தானே மெயினா வந்துச்சுது.
ம் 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 ஆமா ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சனாதிபதியை பற்றியும் சஜித்தை பற்றியும் அவரை பற்றியும் இவரை பற்றியும் மொட்டை பற்றியும் என்று சொல்லி பிடிச்சு மேய்கிறாங்க.
ம் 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 ம்
புதுசு புதுசா பல பல பகுதிகள் எல்லாம் தேர்தல் களம், தேர்தல் சிறப்பு பகுதி, தேர்தல் களரி, இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசா வருகின்றன.
ஆமா, இந்த ராஜபக்சவினுடைய ஆதரவை பெறுவதற்கு கடைசி வரை ரணிலினுடைய முயற்சி தொடருமாம்.
ஐயோ, அப்படி அந்த மனுஷன் எங்கேயுமே சொல்லல.
என்ன இந்த பேப்பர்ல தான் வந்திருக்கு.
இந்த ஆக்கள் அது என்ன பேப்பாரண்டான்னு தினக்குரல்.
சரி
சரியா?
சரியா.
ஓகே, நாங்க வீரேஸ்வரி பக்கம் போவோம்.
ம் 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 ம்
92 அதிக எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்ற செய்தி வந்திருக்கு. அலி சப்ரி, SP Kanchana, Shehan Pramitha, Dilum Prasanna, Bandula Mahindananda, Chandrasena உட்பட பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களும் உறுதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்ற.
சரி.
அனைவரையும் வரவேற்கிறோம் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
ஐதேகாவுக்கு எதிராக செயற்படுவோம் என்று சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கு.
ம் ம்
இப்ப மட்டும் என்ன எதிராக இனி சொல்லிட்டு செய்ய வேண்டியதில்லை, காலாகாலமா ஐதேகாவுக்கு எதிர்தானே.
ஆமா.
அவையும் இவையும் ஒன்று கிடையாது.
ம் ம்
வேட்பாளரை களமிறக்குவது குடும்பத்தில் எடுத்த முடிவு. எமது ஆதரவு ஜனாதிபதி ரணிலுக்கே.
ம்
பாதுகாப்பு அமைச்சர் பிரமித்த தெரிவிப்பு, ராஜாங்க அமைச்சர். சரியோ?
ம்
ரணிலோடு எம்பிக்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை அமைந்த. இது யார் எம்பிக்கள் தெரியுமா?
ம்
ஜீவன் தொண்டமான் எம்பிக்கள் கிடையாது, ஜீவன் தொண்டமான்.
ஆ
அவரை கீழே இருக்கிற சில சகாக்கள் என்று சொல்லி பல பேர் வந்து ஜனாதிபதியை சந்திச்சிருக்கணும்.
ம்
அவை வந்து சொல்லியிருக்கணும், நாங்க உங்களுக்கு தானே ஆதரவு, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டோம், நீங்க எங்களுக்கு நல்லது செய்யுங்க, அள்ளி அள்ளி வாரி வழங்குங்கோ, நாட்டை வளப்படுத்துங்கோ, நாங்க உங்களோட கூடவே வருவோம், பின்னால வருவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ம் எஸ். ஆ, நல்ல விஷயம். வேணாம்.
ஓகே என்ன அப்படியே தமிழன் பத்திரிகை பக்கம் போனோம்டா, என்ன ஓர்டர் மாறி போச்சு, பரவாயில்ல.
சரி. ம் ம்
தினசரி 145 பேருக்கு டெங்கு பாதிப்பாமண்ண.
அண்ணன் நுழம்பென்றால் ஏழாது, எங்கட ஏரியால எல்லாம் நுழம்பு விட்டா எங்களை தூக்கி கொண்டு போயிரும் போல.
ஆமா, அப்படி ஏன்னா நுழம்பு இப்ப மழை வந்துச்சுன்னு சொன்னாலே நுழம்பு கூடிட்டு தானே.
ஆமாம்.
எனவே கவனமாக இருக்கணும்.
ஆமா, நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா?
ம்
நுழம்பு திரிகளை கொளுத்துகிறோம், அதே மாதிரி புகை போடுகிறோம், அப்புறம் சித்தாளவு விக்ஸ் போன்ற எல்லாத்தையும் வந்து உடம்புலையும் பூசுறோம்.
ம் ம் ஆஹா ஆஹா இப்ப எல்லாம் பழகி போயிட்டு எல்லாருக்கும்.
அந்த ஸ்மெல்லுக்கு வராகினம் உண்டு, ஆனாலும் வருகுதுகள். எல்லாம் பழகிட்டு அதுகள் மருந்து குடிச்சா கூட உடம்புல வந்து எங்களுக்கு தாக்கங்கள் இருக்கிற மாதிரி என்ன செய்தாலும் திருத்தேலா கிடக்கு.
ம் ஆமா ஆமா ஆமா. சரி.
போலீஸ் மா அதிபர் சர்ச்சை உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் ஜனாதிபதி ரணிலுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவுரை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
ஜனாதிபதியிடம் சென்றோர் இரவு என்னிடமும் வந்தனர்.
ஆ
நாமல் எம்பி தெரிவிப்பு என்னென்ன ஜனாதிபதி
அங்கேயும் போயிட்டு இங்கேயும் வந்திருக்காங்க.
அது சரி, ஜனாதிபதி அங்க போனவங்க வந்து என்னோட இரவுல என்ன கதை பிள்ளை மீட்டிங்.
ஆ சரி, அதாவது நைட் மீட்டிங்குக்கு வந்திருக்காங்க. ஈவினிங் அவரை மீட் பண்ண போனவங்க இங்கால கட்சி போயிட்டு.
சரி சரி, நான் நாமல் என்ன இப்படியாண்டு பயந்து விட்டுட்டேன்.
சரி, ஓகே.
வீட்டுக்குள் எடுக்கப்பட்ட தனி வேட்பாளர் தீர்மானம் மொட்டு கட்சியின் முடிவை விமர்சிக்கிறார் பிரமித்த பண்டார தென்னகோன்.
ஆ ஓகே. ம் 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 ம்
வீட்டுக்குள்ளதான் முடிவெடுப்பினம், வழி எங்கேமா? மைத்திரி குழு மீதான தடை நீடிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன். ஒரு பக்கம் இந்த மாதிரியான கலோபரங்கள் போய்களை, இன்னொரு பக்கம் மைத்திரியாவுக்கு மேல இருக்கிற விஷயங்களும் அது விடமாட்டம் டவுன் என்ற மாதிரி நடந்து கொண்டிருக்கேன்.
ம் ம் ம்
ரணிலின் ரூட் வந்து கிளியரா சொல்கிறார் கம்மன் பில என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆ
SM Kanchana Sabri ரணிலுக்கு ஆதரவு என்று செய்தி வந்திருக்கு. கேரளாவை என்ன பயங்கரமான ஒரு மண் சரிவு வந்து உலுக்கி எடுத்திருக்கிறது.
ம்
120 பேரின் உடல்கள் இதுவரைக்கும் மண்ணுக்குள் புதையுண்டு காணாமல் போயிருக்கணும். நிறைய பேர் தேடிக்கொண்டிருக்கணும்.
ம்
வயநாடு என்ற ஒரு பிரதேசத்தில் கேரளாவில் பயங்கரமான மண் சரிவு, தூங்கின சனங்கள் எழும்பவே இல்லை, அப்படியே இறந்து போயிருக்கணும்.
ம் அதாவது இலங்கை மாதிரி தானே ஒரு அழகான இடம் கேரளா.
ஓ ஓ
எனவே அங்கே மண் சரிவு ஏற்பட்டது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ
எனவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். என
அதுதான் என்ன. எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம், எங்களுடைய அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன, ராஜபக்சக்களின் ஆதரவை பெறுவதற்கு கடைசி வரை ரணிலின் முயற்சி தொடரும், இல்லையில் பாராளுமன்றத்தை கலைக்கவும் நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல்களாம். என்ன ஜனாதிபதி அவர்கள் அப்படி சொல்றாரோ அப்படி தேடுறாரோ எங்களுக்கு தெரியல.
ம் ம் ஆ
ஆனா அங்கங்க இருக்கிற ஆட்கள் வந்து இப்படி ஒரு கதையை கட்டி கட்டி விடுக்கணும்ன்றது மட்டும் தெரியுது.
ம்
53 நாட்களில் பொது தேர்தல் பலம் வாய்ந்த அமைச்சர் தகவல் என்று சொல்லி ஒரு இதுதான் டேட்டே சொல்லியாச்சே, பிறகு என்ன ஆருடன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்?
ம் இல்லை, அவர் கவுண்ட் டவுன் போடுறார் போல. ம் ம் <laughs> சரி.
அது நாங்க செய்ய வேண்டிய வேலை. அதாவது நீங்கள் வானொலிகள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள். சரியா?
ஆ
நேற்றும் 92 எம்பிக்கள் சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. மொட்டின் முடிவை அடுத்து ரணிலிடம் சென்ற 90 எம்பிக்கள் இரவிரவாக அவரோடு தீவிர சந்திப்பு.
ம் ம் ம்
ரணிலை பலப்படுத்த மஹிந்தவின் திட்டம் இது, ஆதரவை விலக்கியதும் அதற்கே கம்மன் பில சொல்லியிருக்கிறார்.
ம்
இவர் என்னவோ கொஞ்சம் கிட்ட வர மாதிரி தான் இருக்கு. இது ரெண்டு விதமான பொலிட்டிக்ஸ் கிடையாது.
யாரு? ம் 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 ம்
ரணிலுக்கு வந்து இப்படி நாங்க எகெயின்ஸ்ட் ஆகினால் இப்படி ஆக்கள் வந்து போய் சேருவினம், எங்களை எதிரியா பாக்குறவெல்லாம் அவரோட நண்பர்களாகுவினம், அதனால ஒரு ஆதரவை பெருக்கி கொடுக்கலாம், அடுத்ததுலையும் அவரை வந்து ஜனாதிபதியாக மாற்றலாம் என்று சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்கணுமோ என்ற ஆக்கள் கதைக்கணும்.
ம் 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 இந்த ஐடியாவை தான் முதலே சொன்னேன் நான். நம்பினீங்களா நீங்க?
நீங்க என்ன நேரத்துக்கு நேரம் கதைக்கிறீங்க ஒரு மாதிரி.
<laughs> சரி.
1500 ரூபாய் சம்பளம் வழங்க இணக்கம், மீண்டும் கூட்டு ஒப்பந்தத்திற்கு விருப்பம் என்று சொல்லி ஒரு செய்தி.
ரணிலை ஆதரிப்பதே மஹிந்தவின் விருப்பம், வீட்டுக்குள் எடுக்கப்பட்ட முடிவே அவரை மாற்றியது.
ம் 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 ம்
எப்படி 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 திருப்பி திருப்பி வருகிறோம். இன்று நாம் ஐதேகவுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி நாமல் சொல்லி இருக்கிறார்.
ஆ
ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன், இல்லாவிட்டால் வீடு செல்வேன். ராஜாங்க அமைச்சர் ரோகன திசாநாயக்க தயவு செய்து வீட்டுக்கு போய் சேருங்க.
ம் ம் ம்
13க்கு அனைவரும் ஆதரவு. ரணில் சஜித் அனுரவால் நாட்டுக்கு பெரும் ஆபத்து, தலையிடுமாறு மகாநாயக்கர்களுக்கு விமல் வீரவன்ச கடிதம்.
ம்
ஓகே, சரியான நல்லம்.
ம்
மற்ற எல்லாரும் கூடாது, அவர் மட்டும் நல்லம்.
ஆமா, ஓகே.
சரியா, வாக்குகள் அவருக்கு போடுங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறார். தினகரன் பத்திரிகை ஜனாதிபதிக்கு அந்த 92 எம்பிக்கள் ஆதரவு என்ற செய்தி பெரிய ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வந்திருக்கிறது.
ஆ ம்
எல்லா 9 ஆர்ச்சஸ் பிரிட்ஜ் சூழலில் முகாமை தேவையில்லாம ஆச்சு விட்டன் போல.
ம் அது 9 ஆர்ச் பிரிட்ஜ் சம்பந்தமான ஒரு பிரச்சனை போனது, அதுக்கான தீர்வை நீதிமன்றத்தினூடாக பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு.
சரியா, ஓகே. அந்த எல்லை 9 வடிவு பாலம்.
ம் இல்லை, இந்த ஊர் சுற்றும் ஆர்ஜெல்லாம் அண்மையில் எல்லைக்கு போனாங்க தானே, அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை.
சரியா, அப்படியா? நீங்க தங்கமணிகளை கூட ப்ரோமோட் பண்றதை விடுறீங்க இல்ல பாருங்க. கிரேட்.
சரி, ஓகே.
இலங்கை கிரிக்கெட்டுக்கு புதிய யாப்பு உருவாக்க அமைச்சரவை அங்கீகாரம். கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறாங்க சோசியல் மீடியால.
ஆ ஆஹா ம்
எதையாவது செஞ்சு ஒரு உருப்படியான நிலைமைக்கு கொண்டு வந்து விடுங்கோ.
புதிய வாய்ப்புகளையும் உருவாக்க போறாங்களாம்.
பாவம்.
ஆமா.
அப்படியா, கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்த சொல்லுங்க முதல்ல.
ம் சரி.
கேரளாவில் அடுத்தடுத்து மண் சரிவு, 120 பேர் பலி, 1000 பேர் புதைந்து தவிப்பு என்று சொல்லி அந்த செய்தியும் வந்திருக்கன.
ம்
மைத்திரியின் தீர்மானம் மீதான தடை உத்தரவு மேலும் நீடிப்பு. நாட்டில் வேகமாக பரவும் இன்ஃபுளுவன்சா வைரஸ் எச்சரிக்கை விடுக்கிறார் டாக்டர் லக்குமார்.
ம் ம்
டாக்டர் ஜனாதிபதி தேர்தலில் SLFP யாருக்கு ஆதரவு என்று தீர்மானம் வெளியீடு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கன. கெஹலியவின் பிணை மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் 9 தோட்ட பாடசாலை அபிவிருத்தி நிதியை அதிகரிக்கிறது இந்தியா, 300 மில்லியன் 600ஆக அதிகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
ஈத்தோக்கா தொழிலாளர் சங்கத்தோடு விவசாயிகள் சங்கம் சங்கமம் நுவரெலியாவில் வடிவேல் சுரேஷ் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
என்ன இந்த மாதிரி செய்திகள் வந்தன இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகையிலே வந்திருக்கிறது.
சரி.
ரைட்டா, ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது வந்து நீங்க சொன்ன ஆள் அலி சப்ரி அவர்களும் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ஆ சரி
இந்த மாதிரி பல செய்திகளோடு வந்திருக்கிற தினகரனையும் படித்துவிட்டு Thangamani விடைபெற வேண்டிய நேரம் வந்தாயிற்று.
சரி.
ஓகே, Thangamani யை வந்து இங்கே கேட்கவில்லை, தவறிவிட்டீர்கள், வேலை நிமித்தமாக குளிக்கிறீர்கள், ஆபீஸுக்கு அவசரமா போகணும், ஹெட்போன் இல்ல, ஆபீஸ்ல இருந்து கேட்க இயலாது என்று சொல்லி பல விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அது எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு தீர்வு Tamil FM Srilanka என்கின்ற யூடியூப் சேனல்.
ம்
சரியோ, அங்க போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டு Thangamani என்று பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா Thangamani கதைச்சது 3.5 வருஷமா கிடக்கு.
ஓகே. ம் அப்படியோ?
ஓ, நீங்களே அது இல்லைன்னா
ஆ சரி, இல்லை அதாவது இருக்கு இருக்கு ஏற்கனவே போங்க.
இருக்கு, நீங்க ஷோவில் இருக்கிறதால பார்க்க தேவையில்லை,
ஆமா போங்க பாருங்க. நான் ஒரு நாள் சங்கமணியோடய உறவாடுறதால அங்கேயும் போய் உறவா.
பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஓகே, அந்த நன்றி, அவசரமா அனுப்புறீங்க, பரவாயில்லை.
சரி, அப்ப நன்றி Thangamani. என்ன
வணக்கம்.
நாளை சந்திப்போம்.
Thangamani நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பு.